ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தமிழ்லைனில் பார்த்துருப்பீங்க இன்றைக்கான பிஸ்னஸ் டாபிக் என்ன அப்படின்றது வெந்தயக்கீரை. இந்த வெந்தயக்கீரை மூலயமா நம்ம எப்படி நம்மளுடைய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம், எப்படி வந்து வந்து ஒரு மடங்கு லாபம் வரதா பல மடங்காக லாபத்தை வந்து மாற்றலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்பிக்கைவை அப்படின்ற நம்மளுடைய பேஜில் வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணி எப்படியெல்லாம் வந்து நம்ம வீட்டில் இருந்தபடியே வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றதுக்கு ஒவ்வொரு டிப்ஸாக வந்து கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி இல்லைனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நாள் நம்மளுடைய வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுற எங்களுக்கும் ஸ்மால் பிஸ்னஸ்க்கான டிப்ஸ் கொடுக்குற எங்களுக்கும் கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் அண்ட் ஆதரவு எப்பயுமே தேவை அப்படின்றத நான் கண்டிப்பாக கேட்டுக்கிறேங்க. ஸோ நம்மளுடைய பேஜை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து காமிக்கும். சரிங்களா? வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். கீரைகள் வந்து பல வகையான கீரைகள் இருக்குது. கீரைகள்னாவே ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. அதில் மெயினானது பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை. மற்ற கீரைகள் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணுறப்போ இந்த வெந்தயக்கீரை பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நட்டம் அப்படின்றதுக்கு சான்சஸே கிடையாதுங்க. எதனால சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கீரையை போட்டு அறுவடை செஞ்சு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறப்பவே வெந்தயக்கீரை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் சேலுக்கு கொடுக்கலாம். மெயின் ஒரு விஷயம், நம்ம ஒரு தொழிலில் முன்னேறி வரணும் அப்படின்னு நினச்சோம்னா தயக்கப்படவே கூடாது. சரிங்களா? நீங்கள் மார்க்கெட்டில் எடுத்துகிட்டு போய் தாராளமாக விற்கலாம், இல்லைனா சந்தையில் எடுத்துகிட்டு போய் தாராளமாக விற்கலாம், ஒரு இடத்துல வச்சு நீங்கள் தாராளமாக விற்கலாம். எப்படி நம்ம போய் அங்கே வந்து வச்சு விற்கிறது அப்படின்ட்டு சங்கோஜப்பட்டீங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, நம்ம ரிலேட்டிவ் என்ன சொல்லுவாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் என்னடப்பா இவன் இங்கே உட்காந்து வந்து சேல் பண்ணிகிட்ருக்கான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் திங்க் பண்ணீங்க அப்படின்னா அப்போவே நீங்கள் வந்து ட்ராப் ஆகிடுவீங்க. எதை பற்றியும் நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்கவே கூடாது. நீங்கள் ஒரு தொழிலை பண்ணி முன்னேறி வரீங்க. ஸோ இதில் வந்து யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்க ஒரி பண்ணிக்காதீங்க. நீங்கள் உங்கள் தொழிலுக்காக தான் போய் இறங்கி வேலை செய்கிறீங்க. இதனால் வந்து உங்களுக்கு எப்பயுமே நட்டம் வராதுங்க, எப்பயுமே கெட்ட பேர் வராது. நீங்கள் வந்து கரெக்டாக எடுத்து முன்னேற்றி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பெஸ்ட் லெவலுக்கு போயிடலாம். அவங்க வந்து இப்படி சொல்கிறாங்க, ரோட்டுக்கிட்ட என்ன உட்காந்து விற்கிறாங்க, அங்கே உட்காந்து விற்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா, நீங்கள் ஒரி பண்ணிக்க பண்ணிக்காதீங்க. இது எல்லாமே உங்களுக்கு பிஸ்னஸ்க்கான ஒவ்வொரு ஸ்டேஜ். சரிங்களா? இந்த வெந்தயக்கீரை பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து அதிகப்படியாக செலவாகாதீங்க, கம்மியான அமௌண்ட் தான் செலவாகும். சீக்கிரமாக இது வந்து அறுவடைக்குமே வந்துடும். ஸோ அந்த நீங்கள் மற்ற கீரை எல்லாமே போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கீரை வந்து காஞ்சி போச்சுன்னா வேஸ்ட்டு. சரிங்களா? அதை வந்து தூக்கி தான் போடணும். ஆனால் இந்த வெந்தய கீரை பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறப்ப மார்க்கெட்டில் விற்றுக்கலாம். ஒரு பத்து கட்டு கீரை எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு அஞ்சு கட்டு ஆறு கட்டு தான் உங்களுக்கு சேல் ஆகிருக்கு. சரிங்களா? மிச்சம் நாலு கட்டு அப்படியே இருக்குது. இதே வேறு கீரைன்னா நம்ம வீட்டு யூஸுக்கு தான் யூஸ் பண்ணிக்கணும். டெய்லியுமேனா எத்தனை நாள் நம்ம அதை யூஸ் பண்ண முடியும்? சரிங்களா? அதை நம்ம தூக்கி தான் போட்டாகணும். அதுவே இந்த வெந்தயக்கீரை நீங்கள் ஒரு ஆறு கட்டு தான் சேல் ஆகிருக்கு, மிச்சம் நாலு கட்டு இருக்குன்னா அதை கட் பண்ணி நிழல்லே உலர்த்தி எடுத்துட்டிங்கன்னா அது என்ன தெரியுங்களா? அதுதான் கஸ்தூரி மேத்தி. நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் கஸ்தூரி மேத்தி தான் என்னன்ட்டு. தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த கஸ்தூரி மேத்தி பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு போடுவாங்க, டேஸ்ட்டுக்காகவும் நறுமணத்துக்காகவும். சரிங்களா? சூப்பராக இருக்கும் அதனுடைய ஸ்மெல்லு. அந்த க வெந்தயக்கீரை வந்து காஞ்சிருச்சுன்னா அதனுடைய பேர் வந்து கஸ்தூரி மேத்தின்னு சொல்கிறாங்க. அதனுடைய ஸ்மெல்லு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கிரேவியில், நானில், நம்ம பொரியல் பண்ணுற பார்த்திங்கன்னா அதில் கூட லைட்டாக ஆட் பண்ணலாம். ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கெலாம் போடுறாங்க, கறி குழம்புக்கு, இந்த மாதிரி நிறையா இதுக்கு வந்து இந்த கஸ்தூரி மேத்தி வந்து ஃபுட் ஐட்டம்ஸ்க்கு ரொம்பவே பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. நான்லாம் பார்த்திங்கன்னா மேலே தூவி விட்ருப்பாங்க, அது பார்த்திங்கன்னா கஸ்தூரி மேத்தி தான். ஸோ இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறப்போ நமக்கு வந்து லாபத்தை கொடுக்கும். அதை விட வந்து ரெண்டு மடங்கு லாபம் பார்த்திங்கன்னா காஞ்சதில் இருக்கும். நூறு கிராம் கஸ்தூரி மேத்தி நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரலும் சேல்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அது அவங்களுடைய தரம் குவாலிட்டியை பொறுத்து, சரிங்களா, ரேட் வந்து டிசைட் பண்ணுறது. ஸோ நூறு கிராம் கஸ்தூரி மேத்தி நூற்றி ஐம்பது ரூபா மினிமம். ஆ நூறு கிராம் வந்து நூறுரூபாய்க்கு விற்றாவே ஒரு கிலோ வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வந்து தாராளமாக விற்க முடியும். ஸோ இந்த வெந்தயக்கீரையை வந்து நம்ம ஒரு தொழிலாக எடுத்து வந்தோம்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கப்போ நம்ம லாபம் பார்க்கலாம். அதே காஞ்சதாக இருந்துச்சுனாலும் அதில் வந்து இன்னும் ரெண்டு மடங்கு லாபம் பார்க்கலாம். மேக்ஸிமம் பொருள் நம்ம அப்படியே சேல் பண்ணுறதை விட அதை பார்த்தீங்கன்னா மதிப்பு கூட்டி சேல் பண்ணுறதுல பல மடங்கு லாபம் பெறலாம். அதுக்குன்ட்டு எல்லா பொருளுமே ஃபுட் ஐட்டம் எல்லாமே வந்து நம்ம மதிப்பு கூட்டுறது கிடையாது. ஃபுட்டுக்கு போக யூஸ் பண்ணுறது போக மிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து மதிப்பு கூட்டி நம்ம விற்றோம் அப்படின்னா அதில் வந்து இன்னும் ரெண்டு மடங்கு வந்து எக்ஸஸாகவே நம்மளால் லாபம் பார்க்க முடியும். தாராளமாக எல்லா ஊர்லேயுமே மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உழவர் சந்தை இருக்கும், மார்க்கெட் இருக்கும், அது மாதிரி சந்தை இருக்கும். இந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் தாராளமாக வந்து சேலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். அதுவும் இல்லாமல் டெய்லி பேஸில் வந்து காய்கறி கீரை வகைகள்லாம் விற்பாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம இதை ஒன்று மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி தாராளமாக ஒரு கட்டு வந்து நம்ம ஏழு ரூபாய்க்கு எட்டு ரூபாய்க்கு விற்றாலே போதுங்க. பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபாய்லாம் சீசனுக்கு போகுது. தாராளமாக ஒரு ஏழு ரூபாய்க்கு விற்றாலே இது வந்து நமக்கு பெரிய லாபம் தான். இதுக்கு வந்து அதிக நாள்லாம் கிடையாதுங்க, சீக்கிரமாகவே வந்துடுது. அதுக்கான மதிப்புமே பார்த்திங்கன்னா நம்ம வாங்குறது கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இது வந்து லாபம் வந்து அதிக அளவுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸை நம்ம வீட்டில் இருந்தபடியே வந்து தாராளமாக பண்ணலாம். இப்போ வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்களாம் தாராளமாக இதை எடுத்து பண்ணலாம். மண்ணில் நீங்கள் தூவி விட்டிங்கன்னா போதும், ஒரு ரெண்டு மூ ரெண்டு நாளில் வந்து செடி வந்துடும். ஃபஸ்ட்டு ஒரு ஒன் வீக் ஸ்டேஜுக்கு மட்டும் நீங்கள் வந்து வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணாவே அது நல்லா தளத்தில் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி ஊற்றி அதுக்கான உரம் வந்து கெமிக்கலே இல்லாமல் இயற்கையான உரங்களை நம்ம போட்டுட்டு இருந்தோம்னா தலை தலை தலைன்ட்டு நமக்கு வந்து ரொம்ப விரைவிலேயே வந்து இப்போ வெந்தயக்கீரை வந்து கிடச்சிரும். நம்ம அதை அறுவடை பண்ணி தாராளமாக பக்கத்து வீட்டுக்கு அந்த மாதிரி கூட நம் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயே அப்டேட் பண்ணலாம். நீங்கள் மெயினாக என்ன அந்த வீடியோ எடுத்துக்கோங்க. நீங்கள் எப்படி போட்டீங்க, எப்படி வந்து செடியை வளர்த்துறீங்கன்றது இப்போ வீடியோ இல்லாமல் கண்டிப்பாக வந்து சோஷியல் மீடியாவில் நம்ம முன்னேறவே முன்னேறவே முடியாது. ஸோ நீங்கள் வந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து தரமான முறையில் வந்து நாங்கள் வெந்தயக்கீரை சேல் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றது நீங்கள் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயே போடலாம். உங்கள் கான்டாக்ட் வந்து சேவல் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து உங்களை பார்க்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அவங்க வந்து உங்கள் வீட்டாண்டே வந்து வாங்கிக்கலாம். பத்து ரூபானாலும் யாரும் சும்மா கொடுக்க போகிறது இல்லை இல்லைங்களா. அதனால் ஒவ்வொரு சிறு துளியும் நமக்கு வந்து பெருவெள்ளமாக மாறும். ஒவ்வொருத்தரும் வந்து கண்டிப்பாக வாங்குவாங்க. இதை எடுத்து போய் நம்ம ஊரில் இருக்க ஒரு சந்தையில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் பக்கம் அந்த மாதிரி ஈவினிங் நம்ம போய் விற்றோம்னாவே நல்ல லாபத்தை பண்ணலாம். நீங்கள் ஒரு இருபது கட்டு எடுத்து போகிறீங்க, பத்து கட்டு தான் சேலாக இருக்குது, ஒரே பண்ணிக்காதீங்க. மிச்சம் இருக்கிற பத்து கட்டை வந்து கட் பண்ணி ரூம் டெம்பரேச்சரில் காய வச்சிட்டிங்கன்னா அதுதான் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கோம் உங்களுக்கு? கஸ்தூரி மேத்தி, சரிங்களா? அது வந்து நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கொடுக்கலாம், கடைகளில் மளிகை கடைகளில் அந்த மாதிரி பேக் பண்ணி கொடுக்கலாம். நல்ல லாபம் நம்மளால் எடுத்துக்க முடியும். அப்படியே ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ், யூடியூப் பேஜ், அந்த மாதிரி இப்போ நான் எப்படி பேசி வீடியோ போட்டுட்ருக்கேன், இந்த மாதிரி நீங்கள் என்ன ப்ராடக்ட் வச்சுருக்கீங்களோ அதை வந்து கண்டினியூவாக வீடியோ போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வந்து கண்டிப்பாக ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக உங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பொருள் வந்து அவங்களுக்கு தேவைப்படலாம். என்னதான் ஒருத்தர் எல்லாமே வச்சுருந்தாலும் கண்டிப்பாக யாருமே போய் வெளியில் வாங்காதவங்க கிடையவே கிடையாது. நம்ம ஒரு டெய்லி பேஸ் மந்த்லி இப்போ பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அஞ்சாயிரரூபா பத்தாயிரரூபா இந்த மாதிரிலாம் கூட மளிகை சாமான் வாங்கிட்டு வருவோம். ஆனால் பக்கத்தில் இருக்கிற மளிகை கடையில் வாங்காமல் இருக்க மாட்டோம். ஏன்னா தேவைப்படுது. நம்ம அவ்வளோ அமௌண்ட்டுக்கு போய் வாங்கிட்டு வந்தாலுமே கொஞ்சம் அமௌண்ட்டுக்கு நம்ம அக்கம் பக்கம் வாங்க வேண்டியதாக தான் இருக்குது. அந்த மாதிரி தான் ஒரு ப்ராடக்டே செய்கிறவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு இன்னொரு ப்ராடக்ட் தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து அவங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மீடியாவில் வந்து நீங்கள் ஒவ்வொன்றா ஷேர் பண்ணுங்கள், போஸ்ட் போடுங்க, வீடியோ போடுங்க, ரீல்ஸில் அப்டேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து நாங்கள் செஞ்சிட்ருக்கோம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு தாராளமாக வந்து நீங்கள் ஓப்பனாக பேசலாம். நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டு போனோம்னா நம்மளை நோக்கி கரெக்டாக வந்துடும். நம்ம தப்பான பாதையில் எடுத்துகிட்டு போனோம்னா நமக்கு வந்து தப்பாக தான் சேரும். ஸோ நீங்கள் மனம் தள தளராமல் தாராளமாக வந்து நீங்கள் அப்லோட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பேஜை நான் ஆரம்பித்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஒரு லாஸ்ட் ஒன் வீக்காகவே வீடியோ அப்லோட் பண்ணல. ஏன்னா என்னுடைய ஃபோன் வந்து மெமரி ஃபுல்லாகிடுச்சுன்ட்டு என்னால் வீடியோவே எடுக்க முடியல. இந்த இருபது நாளில் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஆறு பக்கம் வந்திருக்கு. இது எனக்கு வந்து பெரிய வெற்றின்னு தான் சொல்லுவேன், சரிங்களா? இந்த மாதிரி வந்து நான் பேசுனதில் கஸ்டமருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குது, இதனால் வந்து நம்மளும் முன்னேறி வர முடியும் அப்படின்ற தாட் அவங்களுக்கு வந்ததுனால நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க. இதுவே பார்த்திங்கன்னா நாளுக்கு நாளுக்கு வந்து எனக்கு என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருப்பாங்க. இதில் நான் என்னுடைய மொபைல் நம்பரை போட்டேன் அப்படின்னா என்னுடைய skin care hair care product வந்து அவங்க வந்து வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஒரு பிஸ்னஸ் வந்து எப்படி எடுத்துகிட்டு போகலான்ற டிப்ஸ் மூலிமா நான் வந்து கஸ்டமரையும் சம்பாதிக்க முடியுது, என்னால் வந்து மக்களையும் வந்து ஈஸியாக சம்பாதிக்க முடியுது. மீடியாவில் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நம்ம சப்போர்ட் கொடுக்குங்க. நீங்கள் வாட்ஸ்அப் மூலிமா, இன்ஸ்டாகிராம் மூலிமா, யூடியூப் மூலிமா இந்த மாதிரி ஒவ்வொரு மீடியாவிலும் நீங்கள் வந்து ஷேர் பண்ண ஷேர் பண்ண கஸ்டமர்ஸ் வந்து அவங்கள நோக்கி வருவாங்க. அது மூலிமா நீங்கள் வந்து தாராளமாக மணி ஏர்ன் பண்ணலாம். வீட்டில் இருந்தபடியே வந்து மாதத்துக்கு நீங்கள் நாற்பதாயிரரூபா ஐம்பதாயிரரூபா அழகாக ஏர்ன் பண்ணிட்டு போகலாங்க. பட் அதுக்கு நீங்கள் போட வேண்டிய எஃபெக்ட் எல்லாமே கான்ஃபிடென்ட் தான். அந்த கான்ஃபிடென்ட்ன்ற எஃபெக்ட் நீங்கள் போட்டிங்கனாவே தாராளமாக முன்னேறி வந்துடலாம். ஃபஸ்ட்டு இருந்த காலகட்டத்துக்கும் இப்போத்துக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டுங்க. சோஷியல் மீடியாவில் கண்டிப்பாக வந்து நீங்கள் எது போட்டாலுமே சேல் பண்ண முடியும். நல்ல முறையில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல முறையில் சப்போர்ட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து பெரிய ஒரு மோட்டிவேஷனாக என்ன நானே தான் நினச்சிக்கிறேன். ஏன்னா ஸ்கின் கேர் ஹே ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கேன், ஹேர் கேர் ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கேன், ஹெல்த் கேர் ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கேன், ட்ரெஸ் பிஸ்னஸ், இது நாலுமே வந்து நான் சோஷியல் மீடியாவில் மூவ் பண்ணிகிட்ருக்கேன். கஸ் கஸ்டமரோட சப்போர்ட் எனக்கு இருக்குது. ஸோ நாலு மூலியமாகவும் நான் வந்து நல்ல லாபத்தை பார்த்துட்ருக்கேன். ஸோ சோஷியல் மீடியாவில் நமக்கு எது போட்டாலுமே கண்டிப்பாக வந்து சேல்க்கு வந்து தரமான வந்து சான்சஸ் இருக்குங்க. நிறைய பேருக்கு வந்து ட்ரெஸ்ஸஸ் தேவைப்படலாம், ஸ்கின் கேர் ப்ராடக்ட் தேவைப்படலாம், ஹேர் கேர் ப்ராடக்ட் தேவைப்படலாம், ஃபுட் ஐட்டம் தேவைப்படலாம், எக்ஸட்ரா எக்ஸட்ரா எவ்வளவோ இருக்குது.
நல்லா வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கஸ்டமர்ஸ் வந்து நம்மளை நோக்கி வருவாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம எடுக்கிற வீடியோ தாங்க மஸ்ட்டு. நம்ம எப்படி வந்து வீடியோ எடுத்து போகிறோம், நம்ம வந்து எப்படி செய்கிறோன்றது எல்லாமே ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணோம்னா நம்மளை பார்த்துட்டு நம்மக்கிட்ட வந்து வாங்குறதுக்கு வந்து சான்சஸ் நிறையா இருக்குது. மெயின் ஃபோக்கஸ் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது வாட்ஸ்அப்பை ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஆல்ரெடி நமக்கு வந்து கஸ்டமர் டேட்டாஸ் இருக்குது. ஏ யார் இந்த கஸ்டமர் டேட்டாஸ்னால் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ், கோலிக்கு எக்ஸட்ரா இந்த மாதிரி நம்ம சேவ் பண்ணி வச்சிருக்க நம்பர்ஸ் இருக்கவங்களே ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட வாங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அடுத்தடுத்து நீங்கள் எஃபி, யூடியூப், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். தயக்கமே படாதீங்க. நீங்கள் பேசுறதுல திக்கல் இருக்கா ஒன்றும் பயப்படாதீங்க. அதை வந்து உங்களால் எடிட் பண்ண முடியலனா கூட அப்படியே போடுங்க. யார் உங்களை என்ன கேள்வி கேட்க போகிறாங்க, அப்படியே வந்து கிண்டல் பேசுனாலும் அதுக்கு ஒரி பண்ணவே பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, சரிங்களா? அவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைச்சா போதும். இலக்கணமாக பேசுகிறவங்க, நக்கல் பேசுகிறவங்க பற்றினா நீங்கள் ஒரி பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. உங்களுக்கு பேச தெரியல, பேசுனது வந்து திக்கி திக்கி தடுமாறி பேசுனேன்னா கூட ஒரி பண்ணிக்காதீங்க. முடிஞ்சால் எடிட் பண்ணுங்கள், இல்லைன்னா அப்படியே போடுங்க. அதை வந்து யாருமே எதுவுமே சொல்லவே மாட்டாங்க. கண்டிப்பாக என்னுடைய தாட்டு, என்னுடைய மோட்டிவேஷன் மக்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு வீட்டில் இருக்கவங்களுமே ஒரு ஒரு பிஸ்னஸை எடுத்து நடத்தணும் அப்படின்ட்டு. எல்லாருமே ஒரு பிஸ்னஸே பண்ண போகிறதில்ல. இப்போ ட்ரெஸ் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா எல்லாருமே ட்ரெஸ் பண்ணுறது கிடையாது. இதே வந்து வே ஒரு ஃபுட் ஐட்டம் பண்ணுறாங்கன்னா எல்லாருமே ஃபுட் ஐட்டம் பண்ண கிடையாது. எல்லாருமே ஒவ்வொன்றா நோக்கி ஒவ்வொருத்தர் போயிட்டுருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த நகை நகை ஐட்டம் இருக்குது பார்த்தீங்களா பெண்களுக்கு. அதில் பார்த்திங்கன்னா த்ரெட்டில் பண்ணுறதுல ஒரு பார்ட்டாக பீப்புள்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி மண்ணில் அது பயங்கர ரீச்சில் போயிட்டுருக்கு. களி மண்ணில் பண்ணுறவங்க அவங்க ஒரு பார்ட் ஆஃப் மக்கள் இருக்காங்க. அதே மாதிரி ஐம்பொன்னில் பண்ணுறவங்க, கவரிங்கில் பண்ணுறவங்க, வெள்ளியில் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஜுவல்கே பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சதோ ஒரு அஞ்சு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வந்து ஜுவல் டைப்லேயே நூறு இரநூறு டைப்பில் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஜுவல்லையே இத்தனை பிரிவு இருக்குது. அதே மாதிரி தான் ஃபுட் ஐட்டம்னா ஹெல்த் மிக்ஸ் ப்ராடக்ட் பண்ணுறவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க, முறுக்கு பண்ணுறவங்க ஒருத்தர் இருப்பாங்க, லட்டு பண்ணுறவங்க ஒருத்தர் இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து பல வெரைட்டிஸ் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் எடுத்து எடுத்து பண்ணுறாங்க. ஸோ மீடியாவுக்கு எடுத்து வரது மூலிமா அவங்க வந்து ஒரு நல்ல லாபத்தை படுறாங்க. நம்ம கடைங்களில் போய் எடுக்கிறத விட மீடியாவில் வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணோம்னா நம்மளோட லாபம் அதிகம். எதனால் சொல்கிறேன்னா, கடையில் வேற கண் வந்து விலை குறைச்சி கேட்குறது அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் சோஷியல் மீடியாவில் நம்ம போடுறத இப்போ நானே ஒரு கடைக்கு போனேன்னா கூட ஒரு பத்து ரூபா கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்பேன். கண் மக்களுடைய இயல்பு அதுதான். நார்மலாகவே ஒரு சிலர் கேட்க மாட்டாங்க, ஒரு சிலர் கேட்பாங்க. பட் இந்த சோஷியல் மீடியாவில் வந்து மேக்ஸிமம் வந்து அந்த மாதிரி கேட்கவே மாட்டாங்க. நம்ம என்ன அமௌண்ட் போட்டிருக்கோமோ சேம் அதே மாதிரி தான் யாரோ ஒருத்தர் தான் குறைச்சி கேட்பாங்க. அதனால் நம்ம வந்து டைரெக்டாக வந்து ஒரு கடை வச்சு சேல் பண்ணுறதுக்கும் சோஷியல் மீடியாவில் சேல் பண்ணுறதுக்கும் லாபம் வந்து எப்பயுமே நமக்கு அதிகம் தான் தவிர கம்மி ஆகவே ஆகாது, சரிங்களா? அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, வெந்தயக்கீரை கீரை வந்து பச்சையாக இருக்கிறப்போ நம்ம சேலுக்கு எடுத்து வர முடியும். அதுவே காஞ்சதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தியா அது பார்த்திங்கன்னா ஃபுட்டுக்கு பயங்கர ஸ்மெல் கொடுக்கும், டேஸ்ட்டும் மாற்றி கொடுக்கும். அதுக்கு இந்த கஸ்தூரி மேத்தி பயன்படுது. நூறு கிராம் வந்து நூற்றி ஐம்பது ரூபா வரலும் சேல் பண்ணுறாங்க. மினிமம் மேக்ஸிமம் முந்நூறுரூபா வரலுமே அந்த நூறு கிராம் போகுது, அதனுடைய குவாலிட்டி பொறுத்து. ஸோ இந்த வெந்தயக்கீரை பச்சையாக இருக்கிறப்போ நமக்கு லாபம் தருது, காஞ்ச காஞ்சதாக இருக்கிறப்பவும் லாபம் தருது.
காஞ்சதாக நம்ம வந்து சேல் பண்ணுறப்போ மதிப்பு கூட்டுறப்ப ஒன்று விட மூணு மடங்கு லாபம் நமக்கு தருது. இந்த மாதிரி நம்ம தொழிலை வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம முன்னேற்றி எடுத்துகிட்டு போக முடியும். வாட்ஸ்அப்பில், யூடியூப்பில், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். தயக்கப்படாமல் நீங்கள் வீடியோ போட்டு பேசுனீங்க போட்டு பேசுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களை வந்து ஃபாலோஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸ் வந்து நம்ம வீட்டில் இருந்தபடியே பண்ணலாம். இந்த மாதிரி நான் வந்து பிஸ்னஸ் பண்ணி தான் ஒரு ஸ்டாண்டர்டான லெவலுக்கு இன் இன்றைக்கி வந்திருக்கேன். இன்னும் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் நீங்கள் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் என்னோடய பிஸ்னஸ் வந்து எந்தளவுக்கு நான் மாற்றி எடுத்துகிட்டு போயிருக்குன்றது ஷியோராக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ மற நம்மளோட ஸோ நம்மளோட பேஜ் வந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.